السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ثقلت في السماوات والأرض لا تأتيكم إلا بغتة. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: وآيات تتابع كنظام قطع سلكه فتتابع، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக உலக முஸ்லீம் சமுதாய மக்கள் அனைவர் மீதும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கை குறித்தான் அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த பூமியை இந்த பூமியை சுற்றி உண்டான எல்லா விஷயங்களையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய நலவுகளுக்காக படைத்திருப்பதாய் குர்ஆன் சாட்சி பகர்கிறது. அதனால்தான் உலகத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கணக்கிடுவதற்காக பன்னிரெண்டு மாதங்களாக கணக்கிடுவதற்காக மட்டுமல்ல, அந்த பன்னிரெண்டு மாதங்களிலும் அடியார்களுக்கு ஏற்றவாறு காலங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குளிர்காலங்களாக, வசந்த காலங்களாக, இலையுதிர் காலமாக, கோடை காலமாக என்று காலங்களை அல்லாஹ் மாறி மாறி வர செய்கிறானா. அந்த காலங்களிலும் மனிதர்களுக்கு இப்படி இருந்தால்தான் அவர்களுக்கு உண்டான எல்லா விதமான நலவுகளும், உணவுடைய விஷயங்களாகட்டும், அவர்களுக்கு தேவையான ஆரோக்கியனுடைய விஷயங்களாகட்டும், எல்லாமும் நடைபெறுவதற்கு இந்த காலங்கள் மாறி மாறி வந்தால்தான் முடியும் என்பதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு நாட்டிற்கு தகுந்தவாறு இந்த கால சூழ்நிலை அல்லாஹ் மாற்றி அமைத்து கொடுத்திருக்கிறார்.
ஆனால் இன்றைக்கி நமக்கு காலங்களுடைய ஓட்டங்கள் பொதுவாக நவம்பர் டிசம்பர் வந்துருச்சு அப்படின்னாலே நாம் குளிர்காலம் அப்படிங்கிற சொல்கிறத விட நமக்கு அதிகமாக மழை காலம், மழையும் தாண்டி போய் இன்றைக்கெல்லாம் புயல் காலமாக மாறி போச்சு. நவம்பர் டிசம்பர்னாலே நம்மளை அறியாமலே இந்த வருஷம் எத்தனை புயல் உருவாகுதோ அப்படின்ன மாதிரி கேட்குற மாதிரி மழை காலங்களை கடந்து புயல் காலங்களாக இன்றைக்கி மாறி போயிருக்கு காலங்களுடைய மாற்றங்கள். இது ஏதோ படிக்காத அல்லது நான் சாதாரண மனிதனாக இருக்கிற நமக்கு மட்டுமல்ல, வானிலையை தொடர்ந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கக்கூடிய, வானிலை பற்றி உண்டான எல்லா விதமான தரவுகளையும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆய்வாளர்களுக்கும் கூட இந்த சூழல் அவ்வளோ கடினமாக தெரியுது. நவம்பர் டிசம்பர் வருகிற பொழுது அந்த சூழலை கணிப்பது, மழையை பற்றி உண்டான கணிப்புங்கிறது அவ்வளோ ஒரு கடினமாக தெரியுது. இன்றைக்கி நான் கால ஓட்டத்தில் அல்லாஹ் நமக்கு மழையை ஒரு நியமத்தாக தந்தான். ஆனால் இன்றைக்கி சில இடங்களில் மழை வேணுமான்னா போதும், பட்டப்பாடெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி சென்னை வாசிகள் அப்படியே சுற்று வட்டாரங்கள் எல்லாமே இன்றைக்கி மழையினால் அவ்வளோ பெரிய ஒரு கஷ்டத்தை சந்திக்கிற பொழுது உலகத்தினுடைய சூழலில் இன்றைக்கி நம்முடைய பேச்சு வழக்கம் தான் மாறி போச்சு. நாம் இன்றைக்கி சாதாரண சொல்லுவோம் என்ன, எப்போ எது நடக்குன்னே தெரியல. இது இன்றைக்கி எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். எப்போ எது நடக்குன்னு தெரியலங்கிறது உயிருக்கு குறித்து சொல்ல, உயிர் குறித்து சொல்ல ஆரம்பிக்கிறோம், ஆரோக்கியம் குறித்து சொல்ல ஆரம்பிக்கிறோம். இன்றைக்கெல்லாம் மருத்துவர் தான் சொல்கிறாங்க, வெளியே போகும்போது இஞ்சி வச்சுட்டு போங்க, திடீர்னு ஹார்ட் அட்டாக் வரலாம், வாயில் போட்டு மெல்லுங்க. எப்போ எது நடக்கும்னு தெரியாதுங்கிறது படித்தவர்கள் இருந்து பாமர மக்கள் வரைக்கும் இன்றைக்கி எல்லாம் சொல்கிறாங்க, வெளியே போகிறீங்கன்னா கையில் கொஞ்சம் காசு வச்சுட்டு போங்க. முன்னாடியெல்லாம் அவ்வளோ ஒரு பாதுகாப்பாய் சொன்ன வார்த்தைகள் இன்றைக்கி எப்போ எது நடக்கும்னு தெரியலங்கிறது உலகத்தினுடைய எல்லா சூழல்களுக்கு மத்தியில் போய் கொண்டிருக்கிற பொழுது, குறிப்பாக இது போன்ற மழை காலங்களில் நாம் யோசிச்சிருக்கிறோமா இது போன்ற புது புது வார்த்தைகள் எல்லாம் அலர்ட் கொடுக்குறங்கிற எனக்கா யோசிச்சிருக்கிறோமா? அல்லாஹ் அக்பர். நம்முடைய வயதுக்கு தெரிந்த சின்ன வயதுகள் நாம் கேள்விப்பட்டிருப்போம், புயல் உருவாகுதுன்னா அந்த புயல் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும், கவர்மெண்ட் சொன்ன மாதிரி நடக்குன்னு சொல்லியிருப்போம். இன்றைக்கெல்லாம் சர்வசாதாரணமாக எவ்வளோ தூரம் கணிப்பாக சொல்கிறான். காலைல ஒம்பது மணி வரைக்கும் இந்த இடத்துல மழை பெய்யும், பத்து மணி வரைக்கும் இந்த இடத்துல மழை பெய்யும், மிதமான மழை இருக்கும், கனமான மழை இருக்கும், எல்லாத்தையும் கணிச்சு சொல்ல முடியுது. அவ்வளோ முன்னேற்றங்கள் இன்னைக்கு. இந்த வார்த்தையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோமா? இந்த பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் இருக்குது, இந்த பகுதிக்கு மஞ்சள் அலர்ட் இருக்குது, இந்த பகுதிக்கு சிவப்பு அலர்ட் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியாய் பிரித்து பிரித்து ஆரஞ்சு, ரெட்டு, மஞ்சள் பிரித்து என்னைக்கா கேள்விப்பட்டிருக்கிறோமா? இன்னைக்கு புது புது வார்த்தைகளாய் ஒவ்வொன்றும் வானிலை குறித்து வருகிற பொழுது முதல்வர்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் இந்த பக்கம் மழை வரும்னு சொன்னீங்கன்னா வேறொரு பக்கமாக மழை போகுதுன்னு. முதல்வரும் அதே வார்த்தையை சொல்கிறார், நான் என்ன செய்ய முடியும், வெதர்மேன் என்ன கணித்து சொல்கிறாரோ அதை தான் நான் சொல்ல முடியும், அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் தயாரிப்பு செய்ய முடியும். புயல் ஒரு இடத்துலையே அசையாமல் நிற்கிது, நாங்கள் என்ன செய்யட்டும்?
நாங்கள் இந்த இடத்துக்கு வரோம், இப்படி கிராஸ் பண்ண இப்படி போய் நாங்கள் நாகூருக்கு வச்சு அங்கே கடந்து போகுதுன்னு சொன்னால் புயல் அசையாமலேயே பல மணி நேரம் இருக்கிறது. கடைசி பார்த்தா ரெண்டு மணி நேரம் கழிச்சு புயல் வேற எங்கேயாவது காற்று திருப்பி கொண்டு போயிடுது. அவர்கள் சொல்லுவதுபடி தானே நாங்கள், அதுதான் உண்மை. அவங்க கணிக்கிறபடி தானே நடத்தாட்டுவது அல்லாஹ் என்கிற பொழுது அது அவ்வளோ அமைதியாக உள்ளேயே ரெண்டு மணி நேரம் இருக்குது, மூணு மணி நேரம் இருக்குது. திடீரென்று காற்று திருப்பி விடுகிற பொழுது நாங்கள் என்ன செய்ய முடியும்? இன்னைக்கு இது போன்ற மழை சம்பந்தப்பட்ட வார்த்தைகள் நாம் நிறைய கேள்விப்படுவோம். சொல்லுவாங்க, நாங்கள் ஐம்பது சென்டிமீட்டர் நூறு சென்டிமீட்டர் எதிர்பார்த்தாங்க, ஐநூறு மில்லிமீட்டர் மழை பெய்யும் யாருங்க எதிர்பார்த்தா? ஏதோ நூறு பேருக்கு விருந்துக்கு தயாராகி திடீர்னு ஆயிரம் பேர் வந்துட்டா என்ன செய்வோம் அப்படின்னு சொன்ன மாதிரி நாங்கள் இவ்வளோதான் மழைக்காகவே நாங்கள் முன் தயாரிப்பெல்லாம் செஞ்சு வச்சோம், அதை தாண்டி இவ்வளோ வருகிற பொழுது எங்களால் என்ன செய்ய முடியும் என்று கேட்கிற இந்த வார்த்தைகள். ஏன்னா போன புயலெல்லாம் தெரியவில்லை, தூத்துக்குடி மாவட்டம் முழுக்க ஒரு வருடத்தினுடைய மழை ஒரே நாளில் பொழிந்ததுன்னு ஆச்சரியமாக போட்டான். நூறு வருடங்கள் இல்லாத அளவுக்கு மழை, ஒரு வருடம் முழுக்க பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் கொட்டி தீக்குதுங்கிறான், ஒரே அழிஞ்சு போயிடுச்சுங்கிறான். இது போன்ற வார்த்தைகள் நாம் புதிதாக கேள்விப்படுகிற பொழுது மார்க்கம் இது குறித்து நம்மை கொஞ்சம் வழிநடத்துகிறது. நமக்கு எல்லா விஷயத்திற்கும் மார்க்கம் வழிகாட்டுகிற பொழுது இது குறித்து மார்க்கம் வழிகாட்டுகிறது. அதில் முதல் சிந்தனையாய் நமக்கு மார்க்கம் அழகாய் கற்றுத்தரும் அல்லாஹுடைய வார்த்தை குர்ஆனில் அல்லாஹ் இந்த வார்த்தையை பயன்படுத்துவான். பகத்தத்தன் என்று அல்லாஹ் பயன்படுத்துவான். எதிர்பாராமல் நடப்பதற்கு அல்லாஹ் பகத்தா என்கிற வார்த்தையை பயன்படுத்துவான். நான் சொல்லுவேன், நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க இப்படி ஆகுன மாதிரி அப்படின்னு ஏதாவது ஒரு அழிவின் பக்கம் உண்டான வார்த்தைக்கு அல்லாஹ் பகத்தா என்று பயன்படுத்துவான். இதே வார்த்தைக்கு தான் அல்லாஹ் கியாமத்துக்கும் பயன்படுத்தலாம். கியாமத் வருகிற பொழுது அல்லாஹ் சொல்றான் பகத்தத்தன், அவங்கள திடீரென்று தான் பிடிக்கும். வேதனை வருகிற பொழுதும் அல்லாஹ் இதே வார்த்தையை சொல்றான், ஃபஅഖத்னாஹும் பகத்தா, அவங்க எதிர்பார்க்கவே இல்லை, திடீரென்று நான் பிடித்தேன் அப்படிங்கிறான் அல்லாஹ். திடீரென்று பிடித்தல் என்பது அது அல்லாஹுடைய ஒரு நியதி. எப்பொழுது அல்லாஹுடைய கட்டளைக்கு மாற்றமாய் உலகம் அவன் எதிர்பார்த்த வளமையை விட வேறொரு போக்கில் வேகமாய் பாவத்தின் பக்கம் போகிறதோ அல்லாஹ் சொல்றான் ஃபஅഖத்னாஹும் பகத்தத்தன், அவர்கள் எதிர்பார்க்காத நிலையில் திடீரென்று நாம் பிடித்து விடுவோம் என்று அல்லாஹ் சொல்லுவான். இந்த வார்த்தையை குர்ஆன் பயன்படுத்துகிற இடத்துல இந்த வார்த்தைக்கு பின்னணியில் ஹதீஸ்கள் நிறைய பேசுகிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய ஆச்சரியமா சொல்றாங்க. இன்னைக்கு விஞ்ஞானிகள் எங்க புயல் இப்படி ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ புயல் உருவாகுது, முன்னைக்கு வருஷத்துக்கு ஒன்று அல்ல ரெண்டு, இன்னைக்கு மாசத்துக்கெல்லாம் மூணு நாள் புயல் உருவாகுது. அடுத்தடுத்து கொடுக்குறான் பாருங்க, ஏழாம் தேதி உருவாகுது, பதினாறு உருவாகுது, ஜனவரி வரைக்கும் போகுது, என்னென்ன உள்ளா சொல்கிறான். போய் கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ தூரம் புயல்கள் எல்லாம் அதிகமாகி உருவாகிறது? விஞ்ஞானி அவனுக்கு தெரிஞ்ச கருத்தை சொல்கிறான், இல்லை கடலை விட பூமியினுடைய வெப்ப மண்டலம் அதிகமாகி போச்சு, நீங்கள் விடுற கார்பன் டை ஆக்சைடு ஒரு சைடு, வாகனத்தின் ஒரு ஆக்சைடு ஒரு சைடு, அங்கங்கே வெப்பங்கள் அதிகமாகிறதுனால கடல் மட்டத்தை விட பூமி மட்டத்துடைய வெப்பம் அதிகமாகி போச்சு. அதனால் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்தே புயல்களும் அதிகமாகிறது, புயல்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்குதுங்கிறான். புயல்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு அவன் விஞ்ஞானி அவன் கருத்தளவில் சொல்கிறான். இன்னொரு பக்கம் பனிமலை உருகி வருகிறது, அதனாலும் தாக்கம் அதிகமாக இருக்குது. அதனால் புயல்களுடைய தாக்கத்தை நம்மளால் ஒன்றும் செய்ய முடியல, இனிமேல் போக போக இப்படி தான் இருக்குன்ட்டான். இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணு ஏழுது, போக போக இப்படி தான் இருக்கும். புயல் வருகிற பொழுது நம்ம எதிர்பார்க்காத பல பல நஷ்டங்கள் எல்லாம் வரத்தான் செய்யும், ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ட்டான். இது விஞ்ஞானத்துடைய கருத்து. ஆனால் மார்க்கம் எல்லாவற்றையும் நமக்கு தெளிவாய் பாடம் நடத்துவது போன்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னவர்கள் மழை குறித்து உண்டான அப்டேட்டையும் நமக்கு சொல்லித் தந்தார்கள். மார்க்கம் சொல்லித் தருகிறது. வானிலை குறித்து உண்டான செய்தி நாம் பார்க்குறோம். வெளியே போகணுமா, நான் திடீர்னு பாம்பேக்கு போகணும், திடீர்னு மெட்ராஸு போகணும், திடீர்னு மழை இருக்கா பார்த்துக்கலாம், அங்கே மழை இருக்கா பார்த்துக்கலாம், அங்கே மழை அப்படின்னு பார்த்து முன்னெச்சரிக்கையாக பார்க்குறோம். ஆனால் மார்க்கத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக கற்றுத் தருவாங்க, மழை அது அல்லாஹுடைய ரஹமத்து தான், நிஅமத்து தான். ஆனால் காலங்கள் மாற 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 அந்த மழையினுடைய மாற்றங்களை வைத்து நாம் கியாமத்தை நெருங்கி கொண்டிருக்கிற அளவை தெரியலாம். நாம் சுப்ஹானல்லாஹ், மழையை வைத்து நாம் கியாமத்தை நெருங்குகிற அளவை தெரியலாம். நாங்கள் சொல்றோம், எங்காவது இப்படி ஒரு அடையாளத்தை காட்ட முடிகிறதா? நபிகள் பெருமானார் தான் சொன்னாங்க, ரசூலுல்லாஹுடைய காலத்தில் மழை இல்லையே என்று சஹாபாக்கள் ஏங்கி ரசூலுல்லாஹிடம் வந்து மிம்பர் நிற்கிற போது சொன்னார், யார் ரசூலுல்லாஹ், மழை இல்லாமல் மனிதர்கள் அழிந்து போகிறார்கள், கால்நடைகள் எல்லாம் அழிந்து போகிறது, உணவுகள் இல்லை என்கிற பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள் என்கிற வரலாறை நாம் பார்க்கிறோம். அடுத்து ஜும்மாவுக்கு திரும்ப அந்த மனிதர் வந்து சொன்னார், யார் ரசூலுல்லாஹ், சென்ற வாரம் மழை இல்லை என்று சொன்னேன், இந்த வாரம் மழை ரொம்ப அதிகமாக பெய்திருக்கிறது, மழை விடாட்டி அழிஞ்சு போயிடுவோம்னார். அன்னைக்கு மழை இல்லை அழிஞ்சு போவோம், இன்னைக்கு மழை விடாவிட்டால் அழிந்து போகிறோம், மறுபடியும் துஆ செய்யுங்கன்னார். இது ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில இது மாதிரி அபூர்வமாய் மழைக்காய் துஆ செய்யப்பட்ட நிகழ்வுகள் இருக்கிறது என்றால் உணர்த்துகிற பாடம், மழை சரியாய் பொழிய வேண்டிய நேரத்தில் மழை காலங்களில் மழை பொழிந்திருக்கிறது. மழை காலங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னாடி கரெக்டாக சீராக இருந்துச்சுங்கிறான், எண்பதுக்கு பின்னாடியே கெட்டு போச்சுங்கிறான். நாம் இப்போ ரெண்டாயிரத்துக்கு பிறகு பிறகுதான் யோசிக்கிறோம். ஆனால் அவன் சொல்கிறான், எண்பதுக்கு பிறகிலிருந்தே கால சூழலுடைய மாற்றங்கள் கெட்டு போச்சு, வருஷா வருஷம் வெப்பநிலை உயர்ந்து கொண்டே போகிறது என்று விஞ்ஞானம் சொல்கிறது. அதனால் காலநிலை அப்போவே கெட்டு போச்சு. மழை நேரத்தில் மழை வர்றதில்லை, வெயில் காலங்களில் சரியான வெயில் இல்லை, வசந்த காலங்கள் சரியான வசந்த, எல்லாமே அப்படியே மாறி மாறி போயிடுச்சுங்கிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது குறித்து நமக்கு அற்புதமாய் பாடமாய் கற்றுத்தருகிற இடங்களில் நமக்கு நிறைய யோசிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது.
ஏன்னா மழை அதை பரக்கத்தாய் பார்க்க வேண்டிய ஒரு சமூகம் இன்னைக்கு மழை என்று வருகிற பொழுது அதை பயமாய் பார்க்கிறோம். இன்னைக்கு நாமே சாதனை அப்படிதான் சொல்கிறோம். சில இடங்கள்ல கடற்கரை பக்கமாக இருக்கிறவங்க பயப்படுறோம். நாம என்ன சொல்லி பழகுறோம்? நீங்கள் நாம என்ன சொல்ல போகிறோம்? எங்கேயாவது மழை பெஞ்சு உடனே மழை பெஞ்சுதுன்னா எங்கே புயல் உருவாக இருக்குதோ அப்படின்னு நாமளே கேட்குறோம். நம்ம ஊருக்கு மழை வந்துதுன்னா எங்கே புயல் உருவாக இருக்குதான்னு கேட்குறோம். வரட்டும் வரட்டும், புயல் வந்தால் நமக்கு மழை வரட்டும். நம்முடைய சிந்தனை எப்படி மாறி போச்சு. மழை வேணும், புயல் வந்து எவன் வந்தா பரவாயில்ல, நமக்கு மழை வரட்டும். மழை இல்லாமல் என்ன பண்ணுற, விவசாயி கஷ்டப்படுறான், நாமெல்லாம் கஷ்டப்படுறதா இருக்குது. அதனால் மழை வரட்டும், புயல் இங்கே அடிச்சுட்டு போகுது, நமக்கு மழையாக இருக்கட்டுமே அப்படின்னு எதிர்பார்க்கிற ஒரு மாற்றுக்கு நாம் வந்துட்டோம் அல்லவா? அல்லாஹ் சொல்கிறான், இப்படித்தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை மாற்றுவேன். புயல் தானே பார்த்துக்கலாம், அட புயல் தானேப்பா, ரெண்டு நாள் வீட்டில் ஜாமானை வாங்கி வச்சுட்டு உட்காந்து வீட்டிலேயே சமைச்சு சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், ரெஸ்ட் எடுத்த மாதிரி ஆச்சு. இப்படி தான் ஒரு நேரம் கொரோனாவை நாம் பழக நினைச்சோம், கொரோனாவை விட பழக நினைச்சோம். விடு, ஒரு மாதம் தானே வீட்டில் ஜாமான் வாங்கி உட்காந்துக்கலாம், ரெண்டு மாதம் தானே வீட்டில் ஜாமான் வாங்கி உட்காந்துக்கலாம். புயலுக்கும் எப்படி அப்படியே பழகுறோம். கொஞ்சம் உஷாராவோமே, புரட்டெல்லாம் வாங்கி வை, அதை வாங்கி வை, இதை வாங்கி வை, ஒரு நாலு நாள் வீட்டை ரெஸ்ட் எடுத்துக்கலாமே அப்படின்ற மாதிரி நாம் மாற்றத்தை பழகுகிறோம். ஆனால் மார்க்கம் சொல்லுகிறது, இது மாற்றத்தை பழகுவதற்கு அல்ல. பகத்தன், நீங்கள் வேறொரு பாதையில் பயணிக்குகிற பொழுது திடீரென்று வருகிற அசம்பாவிதத்தில் நீங்கள் உணர்வு பெற வேண்டும் என்பதற்காக நான் உங்களுக்கு தருகிறேன் என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிற இடத்துல நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலை குறித்து சொல்வார்கள், ஒரு காலம் வரும் ஒரு காலம் வரும், அந்த காலம் வருகிற பொழுது மலையை நீங்கள் இப்படித்தான் பார்ப்பீர்கள். லா தகூமு ஸஆ, கியாமத் என்பது உங்களை கடந்து வராது. ஹத்தா தம்துரு ஸமாஉ மத்தரன் ஆமா, ஒரு வருஷத்தின் மலையை ஒரு நாளில் பொழியும். அப்படி நீங்கள் நாட்களை பார்ப்பீங்க. நான் நீ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மத்தரன் ஆமா, ஒரு வருஷத்தினுடைய மலை ஒரே நாளில் பொழிந்து தீரும். இந்த மலையில என்ன அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்கிற அல்லாஹ். நாம என்ன யோசிக்கிறோம்? மழை பெஞ்சா எப்படி சேஃபாக உட்கார்றது, எப்படி நோய் வராம பார்த்துக்கிறது, எப்படி பசியெல்லாம் வீட்டில் நாலு அரிசி மூட்டை வாங்கி அப்படின்னு யோசிக்கிறோம். அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தையை சொல்லி, ரசூலுடைய வார்த்தையை சொல்லி இப்படி யோசிக்க சொல்கிறார்கள். வலகத் அஹத்னா ஆல ஃபிர்அவுன பிஸ்ஸினீன், நான் இப்படித்தான் ஃபிர்அவுனுடைய கூட்டத்தாரை நான் கஷ்டத்தை கொண்டு பிடித்தேன் என்று அல்லாஹ் சொல்லுவான். எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? அல்லாஹ் சொல்லுவான், அவர்களுக்கு அடிக்கு மேல் அடி விழுந்து கொண்டே இருக்கும். மழை பொலி பொலி என்று மழை பொழியும், மழை பொழிந்து விவசாயம் அழிந்து போய், ஒன்று மழை பொழிந்தால் பூமியில சேர்த்து வைக்க முடியும், இல்லை மழை பொழிந்தால் லாபங்களாக வெளியே வர வேண்டும். ஒன்றுமே இல்லாமல் கடற்கரைக்கு போய் சேர்ந்தது என்று ஒரு காலத்தை பேசணும். அப்படிதான் நம்ம முன்னாடி புயல் வந்தால் எங்கேயாவது ஏற ஓரஞ்சரமாக அரிச்சிருக்கும், வீடு அரிச்சிருக்கும் பாருங்கன்னு சொல்லுவோம். இன்றைக்கெல்லாம் மழை வந்தால் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டு காணாமல் போகுது, இருக்கிற கட்டிடங்கள் காணாமல் போகிறது, குடியிருக்கிற வீடுகள் காணாமல் போகிறது. நாலு வீட்டை சேர்ந்து அஞ்சாவது மொட்டை மாடியில் போய் எல்லாம் ஏறி நிற்கிறாங்க.
நபிகள் பெருமானாருடைய வார்த்தை இவ்வளவு அழகாய் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுக்கு ஒரு காலம் வரும், லா துக்கன்ன மின்ஹு புயூத்துல் மதர், நீங்கள் எந்த வீடை கட்டி அந்த வீடு பாதுகாக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த வீடு உங்களை பாதுகாக்காது, வீடே அடிச்சுட்டு போயிடும். நாங்கள் ரசூலுல்லாஹ் எவ்வளவு தெளிவாய் ரசூலுடைய வார்த்தைகள். நீங்கள் இதை கடந்து தான் வர வேண்டும். அப்படியானால் மழை வருகிற போது ரசூலுடைய வார்த்தை, மழை என்பது காலத்திற்கு தகுந்தவாறு மாறுதுன்னா அது கியாமத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். கியாமத்தை நோக்கி வழிநடத்துகிறது என்று வேறு அர்த்தம். நாம் யோசிக்க வேண்டிய பாதையை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்குறாங்க. நீங்கள் பார்க்கிற ஒரு காலத்தில் ஒரு வருடத்தினுடைய மழை ஒரே நாளில் பொழிந்து முடியும். நீங்கள் அப்போ என்ன பண்ணீங்க, மழை தானே போயிட்டு போகுது, மழை தானே வந்துட்டு போகுது, மழை வந்தால் என்ன ரெண்டு நாள் கஷ்டப்படுவோம் அப்படின்னு நாம நினைப்போம். அப்படிதான் நீங்கள் நினச்சிக்கிற, மழை வருது, விவசாயி கஷ்டப்படுறார், விவசாயி கஷ்டப்பட்டுட்டு உடனே அரசாங்கத்தை மட்டும் அரசாங்கம் எல்லாம் தெளிவர்த்தி செஞ்சிருமா? அதனுடைய விலையேற்றங்கள் மக்களை பாதிக்கும். அதனுடைய விலையேற்றங்கள் மக்களை பாதி பாதிக்கும். ரசூல் சொன்னாங்க, நீங்கள் இப்படி ஒரு காலத்தை பார்ப்பீங்க, மழை பொழியும், பொழிந்து விவசாயம் லாபம் வருகிற நேரத்தில் அத்தனையும் அழிந்து போகும். மீண்டும் அவன் விவசாயம் செய்வான், விவசாயம் லாபம் வர வேண்டிய நேரத்தில் மறுபடியும் அத்தனையும் அழிச்சிட்டு போகும். அவனு எத்தனை நேரம் முடிப்பான்? அதனுடைய விலையேற்றங்கள் மக்களின் தலையில் வந்து விடியும். விடுகிற பொழுது மக்கள் தன் உணவிற்காக வேண்டி அடுத்தவனை அடிக்க ஆரம்பிப்பார்கள், தன் உணவிற்காக திருட ஆரம்பிப்பார்கள், தன் உறவிற்காக பிறரிடம் கொள்ளையடிக்க ஆரம்பிப்பார்கள். காலத்தினுடைய சூழல்களில் பாவத்தின் பக்கம் வேகமாய் ஒரு கூட்டம் முன்னேறுகிற பொழுது அது கியாமத்தை மிக விரைவாய் கொண்டு வந்து சேர்க்கும் என்கிற நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கையுடைய இந்த வார்த்தையை அல்லாஹ் யோசிக்க சொல்கிறான். மலையை வைத்து நீங்கள் இருக்கிற காலத்தை கவனியுங்கள். இன்னைக்கு நாம் இருக்கிற காலம் அப்படிப்பட்ட காலத்தில் உட்கார்ந்து இருக்கிறோம். மழை அடித்தால் மழையே வேணாங்கிறோம் இன்னைக்கு. ஏன்னா நம்மளால மழை பிரயோஜனமாக இல்லையே என்கிற பயம்தான். மழை வந்தால் எது இருக்கும் எது போகும் தெரியலையே. வீடு போகுது, ஆடு போகுது, மாடு போகுது, எல்லாம் சேர்ந்து போகுது. நைட்டு ஒன்றரை மணிக்கு திடீரென்று அறிவிப்பு திறந்து விடுறான். அரங்கட்டுள்ள ஊர் முழுக்க ஃபுல்லாக நிறைஞ்சு போய் நிற்குது. போனே அங்குள்ள இமாமிட்ட பேச சொல்ற, ரெண்டு மணிக்கு அறிவிப்பு போனாலும் என்ன செய்ய முடியும்? நாங்கள் அதை தூக்குவோம், இதை தூக்குவோம், அப்படி தூக்குவோம், இதை யோசிக்கிறோம், ஒன்றும் முடியல. யோசிக்க யோசிக்கவே முட்டுக்கு மேலே தண்ணி ஏறி போச்சு. பிள்ளையை காப்பாற்றினா போதுமேனு கதவை மூடிட்டு மொட்டை மாடிக்கு போயிட்டு வந்தார். கதவை மூடிட்டு பக்கத்து வீட்டு மொட்டை மாடிக்கு போயிட்டு வந்தார். ரெண்டு நாள் கழித்து தண்ணீர் வடிந்த பிறகு வந்து பார்த்தால் அத்துணை ஜாமானும் மிதந்துக்கிட்டு நிற்குது. கதவை போட்டெல்லாம் ஜாமானும் சேர்ந்து அடிச்சுட்டு போயிருக்குன்னார். ரசூலுடைய இந்த வார்த்தை எவ்வளவு தூரம் யோசிக்க வைக்கிறது. ஜாமான் அழிந்து போய், தன்னுடைய உடைமைகள் அழிந்து போய், தன்னுடைய குடியிருப்புகள் அழிந்து போய், அத்துணையும் நாசத்தில் வந்து சேருகிற இடத்துல ரசூல் சொன்னாங்க, இது வராமல் கியாமத்து வராது. இது கியாமத்தினுடைய பாதைக்கு போகிற ஒரு பாதை என்கிற தெளிவை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலையின் மூலமாக உணர்த்தி காட்டுகிற இடத்துல இந்த உம்மத்துக்கு பாடம் கற்றுக் கொடுக்குறாங்க. அப்படின்னா கியாமத்து வந்துடுச்சா? அப்படின்னா நாம் எதுவுமே செய்ய தேவையில்லையா? இனிமேல் சம்பாதிக்க தேவையில்லையா? சேர்த்து வைக்க தேவையில்லையான்னா அங்குதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுவான், கியாமத்தினுடைய அடையாளங்கள் தான் உம்மத்திற்கு சொல்லப்பட்டிருக்கிறதை தவிர்த்து கியாமத் எப்பங்கிறதே தெரியாது.
வந்து கேட்குறாங்க, இஸ்அலுவங்க அனிஸ்ஸா ஐயான முர்சாஹா, நபியே கியாமத் எப்பொழுது வரும்? அல்லாஹ் பதில் சொல்ல சொன்னா, குல் இன்னமா இல்முஹா இந்த ரப்பி, அதனுடைய அறிவு என்னை படைத்த ரப்பிடம் மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் நீங்கள் அடையாளத்தை பார்ப்பீங்க. சகுலத் மன்ஃபிஸ் சமாவாத்தி வல் அர்த், வானம் பூமியில் மிகப்பெரிய மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். அல்லாஹ் சகுலத் மன்ஃபிஸ் சமாவாத்தி வல் அர்த், வானம் பூமியில் நீங்கள் எதிர்பார்க்காத மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். நீங்கள் கேள்விப்படாத செய்திகள் எல்லாம் கேள்விப்படுவீர்கள். நீங்கள் நாம கேள்விப்படுற மாதிரி புது புது செய்தியாக கேள்விப்படுவீர்கள். வானம் பூமியில் இது வரைக்கும் அப்படியெல்லாம் மாற்றங்கள் இருந்திருக்காது சொல்லி அல்லாஹ் சொன்னா, லா தஅ லா தஅதீக்கும் இல்லா பக்தா, அப்படி வருகிற பொழுதும் கூட நீங்கள் அதை பற்றியெல்லாம் யோசிக்க மாட்டீங்க. என் வாழ்க்கை, என் குடும்பம், என் சந்தோஷம், என் வியாபாரம் என்று உங்களுடைய போக்கு ஒரு மாதிரி போய்கிட்டே இருக்கும். நீங்கள் அப்படி போய்கொண்டே இருக்கிற பொழுது லா தஅதீக்கும் இல்லா பக்தா, திடீரென்று தான் கியாமத்தும் வந்து சேரும். அப்போ அடையாளங்கள் வருகிற பொழுது நம்மை நாமே கொஞ்சம் சுய யோசனை செய்ய வேண்டும் என்று மார்க்கம் கற்றுத் தருகிறது. ஒரு சமூகமாய் மட்டுமல்ல, தனித்தனி நபராய் என்னிடம் என்ன பாவம் அதிகமாக இருக்கிறது, என்னிடம் இறைவனுக்கு பிடிக்காத என்ன செயல் இருக்கிறது, என் குடும்பத்தில் என்ன மாற்றம் தேவைப்படுகிறது, எனக்குள்ள இந்த சமுதாயத்திற்காக என்ன மாற்றங்கள் தேவைப்படுகிறது என்று நமக்கு நாமே நமக்கு நாமே கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்தோமானால் அல்லாஹ் சொல்லி காட்டுவான், லா தாத்திக்கும் இல்லா பகதா, இந்த திடீர் சோதனை உங்களை பிடிக்காது. அல்லாஹ் அக்பர். யோசிச்சா ரசூலுடைய வார்த்தையில இவ்வளவு அழகா ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இவ்வளோ அழகா ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, கியாமத் வரணும்னு எல்லாம் பயந்து அப்படி இருப்பான்னு நினைக்கிறீங்களா சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இல்லை, பால் கறப்பவன் தன்னுடைய ஒட்டகத்தில் ஆட்டில் மாட்டில் பால் கறந்து கொண்டே இருப்பான். அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகம் எக்கேடு கெட்டாலும் பரவாயில்லை, நான் நிம்மதியாக இருக்கிறேங்கிற தைரியத்துக்கு ஒருத்தன் வந்துடுவான். இன்னைக்கு புயல் வந்தால் என்ன பண்ணுறோம்? என் குடும்பம் சேஃப், நான் நிம்மதியாக இருக்கிறேன், நான் வேற வீட்டுக்கு வந்துட்டேன், நான் வேற ஊருக்கு வந்து நான் சேஃப் அப்படின்னு நினைக்கிற மாதிரி கியாமத் வருகிற போது ரசூல் சொன்னாங்க, தன்னைத்தானே நான் பாதுகாப்பாக இருக்கேன்னு நினச்சிக்குவேன். அதனால தான் அவன் பால் கறந்து அவன் குடும்பத்தை காப்பாற்ற அவனுக்கு குடிக்கணும்னு பால் கறக்க ஆரம்பிப்பான். ரசூல் இவ்வளோ அழகா சொன்னாங்க, ஒரு வியாபாரி தன் தராசில் வைத்து தராசின் முள் எடை கூடுகிறதா சரிகிறதான்னு வியாபாரத்தில் அப்படி தராசை பார்த்துக்கிட்டு இருப்பான், கியாமத்து வருவாங்க ரசூல். அல்லாஹ் அக்பர். அப்படியானால் உலகம் போகிற போக்கில் எவன் எப்படியும் போகட்டும், நான் நல்லா இருக்கிறேன்னு நினைச்சு உலகத்தின் அழிவையும் கியாமத்தினுடைய அடையாளங்களையும் மக்கள் அலட்சியப்படுத்தி அலட்சியப்படுத்தி இபாதத் இல்லாத, ஒழுக்கம் இல்லாத, சுய கொள்கை இல்லாத ஒரு சமூகமாய் தனக்குத்தானே மாறிவிடுவார்கள். இன்னைக்கு இளைஞர்கள் பல பேர் அப்படி தானே, சுய கொள்கை இல்லாமல் தானே இன்னைக்கு மதுவுக்கு அடிமையாய், மாதுவுக்கு அடிமையாய், போதைக்கு அடிமையாய் என்று சமூகம் போய் நிற்கிற இடத்துல இன்னைக்கு வியாபாரிகள் அப்படித்தானே. சில வியாபாரிகள் ஹராம் என்ன ஹலால் என்ன எவன் சொல்றான் என் வயிற்று நோய்க்கு நான் பார்த்துக்கிறேன், எல்லாம் மாறி போகிறதா இல்லையா? இப்படி எல்லாம் மாறி போகிற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், அடையாளங்கள் அப்பப்ப நான் காட்டுவேன், அடையாளங்களை பார்த்து நீங்கள் விழிக்கவில்லையானால் என்னுடைய பிடியும் திடீரென்று வந்து சேரும், உங்களால் தாங்க முடியாது.
சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, கியாமத்து நெருக்கத்தில் மலையை வைத்து நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். மழை சரியாய் பொழிந்து சரியாய் விவசாயம் நடந்து மக்கள் லாபகரமாய் சந்தோஷமாக இருக்கிற காலங்கள் மாறி போய் மழை ஒரே நேரத்தில் ஒரு நாளில் ஒரு வருடத்தின் மழையை கொடுக்கும். நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த மலையில் உங்களுடைய வீடுகள் அடித்து செல்லப்படும், உடைமைகள் இல்லாமல் போகும், நீங்கள் ஏழையாய் மாறி போவீர்கள், நீங்கள் அடுத்தவிடம் கையேந்துகிற அளவிற்கு பாவத்தின் சூழலில் போய் நிற்பீர்கள். வரும் நாங்கள் ரசூலுல்லாஹ் சொல்லி சொன்னார். ரசூலுல்லாஹ் அடுத்த ஒரு காலம் வரும். இது என்ன நாம சொன்ன மாதிரி உடனுக்குடனே உடனுக்குடனே அப்படிங்கிற நம்மகிட்ட முடிவு பண்ண முடியாது. ஆனால் ரசூல் சொன்னாங்க, கியாமத்தினுடைய கிழ கிழக்கிலிருந்து உதிக்கிற சூரியன் மேற்கிலிருந்து உதிக்க ஆரம்பித்து விட்டால் அதுக்கடுத்து நீங்க பார்க்கலாம். ரசூல் சொல்லுவாங்க, க நிலாமின் க தஅசில்குஹு ஃபததாபா, ஒரு கோர்க்கப்பட்ட மணி கத்தரிக்கப்பட்டால் எப்படி வேகமாக வந்து அவ்வளோ மணி உருண்டு ஓடுமோ அது மாதிரி மேற்கில் சூரியன் உதிக்க ஆரம்பித்து விட்டால் கியாமத்து வேகமாக வந்துடும். ஆனால் அதுக்கு முன்னாடி அடையாளங்கள் வந்து கொண்டே இருக்கும், அடையாளங்கள் வந்து கொண்டே இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அடையாளங்கள் வருகிற பொழுதே உங்களை நீங்களே கொஞ்சம் சீர்தூக்கி பார்த்து கொள்ளுங்கள். என் வாழ்வில் எவ்வளவு தூரம் இறைவனுடைய தொடர்போடு இருக்கிறேன், இறைவனுடைய நெருக்கத்திற்குண்டான பாதையில் இருக்கிறேன், நன்மையின் பாதையில் எவ்வளவு தூரம் போகிறேன், என் வாழ்நாளை இறைவனுக்காக எப்படி கழிக்கிறேன் என்று நமக்கு நாமே சுய யோசனை செய்கிற பொழுது இது போன்ற அபாயகரமான சூழலை மாற்றித் தருவதற்கும் அல்லாஹ்வினால் முடியும். ஆனால் அடையாளம் வந்துருச்சு, அழிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறதுக்கு இல்லை. அடையாளம் வருவதெல்லாம் நம்மை நாமே கொஞ்சம் மாற்றிக்கொள்வதற்காக வேண்டி, நம்மை நாமே கொஞ்சம் சரி செய்து கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் அடையாளங்களை கொடுக்குகிறான். அடையாளங்கள் என்ன, வந்துட்டு போகுது புயல் தானே அப்படின்னு நினைச்சிட்டு போகிற பொழுதுதான் நாம் புயலில் இருந்து தப்பிப்பதை யோசிக்கிறோமே தவிர்த்து, வருஷத்துக்கு இல்லை மாசத்துக்கு இத்தனை புயல் உருவாகுதே, அது உருவாகுவதற்கிறப்பே நான் என்ன பாவம் செய்தேனோ என்னை மன்னித்து விடு என்று நாம் கைதூக்க ஆரம்பித்து விட்டால் மீண்டும் காலங்கள் மாற முடியும். இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. புயல் உருவாகிற போது அதுதான் நாம் நினைக்கணும். நாம் நினைக்கிறோம் எனக்கு இப்போ கடலூரில் புயல் உருவானா சென்னையில் உருவானா எனக்கு மழை, நான் நல்லதுதான் நான் நினைக்கிறோம். இல்லை, அந்த புயலுடைய பாதிப்பும் விலையேற்றமாய் நம்மை வந்து பாதிக்கும். அந்த புயலுடைய அழிவும் நம் குடும்பத்தினுடைய அழிவாய் நம்மை வந்து பாதிக்கும். அத ரசூலுல்லாஹ் காற்று வீசுகிற பொழுது ரசூலுடைய முகம் மாறியது என்கிற ஆயிஷா ரலியல்லாஹு வார்த்தை இந்த உம்மத்தை யோசிக்க சொல்கிற பொழுது, காற்றே கொஞ்சம் வேகமாக வீசினால் அல்லாஹுடைய அதாப் இறங்கி விடுமோ என்று யோசிக்க சொன்ன இடத்துல புயல் காற்று வருகிறது. மணிக்கு எண்பது கிலோமீட்டர் தொண்ணூறு கிலோமீட்டருங்கிறான், தொண்ணூறுல நூறை கடக்குங்கிறான், நெருங்குகிறது நூற்றை கடந்து வேகமாக வீசுங்கிறான். நாம் யாராவது உட்காந்து சஜிதால உட்காந்து, யா அல்லாஹ் அந்த புயலுக்கு நான் தான் காரணமாக இருக்கலாமோ, என்னை மன்னித்து விடு என்று கேட்டிருப்போமா நாம்? யா அல்லாஹ் நான் எதுவும் உனக்கு செய்ய வேண்டிய ஹலாலில் குறை வைத்து விட்டேனா என்று கேட்டிருப்போமா? யா அல்லாஹ் என் பெற்றோருக்கு, என் மனைவி பிள்ளைகளுக்கு அல்லது உன்னுடைய இறை இல்லத்திற்கு நான் ஏதாவது குறை வைத்து விட்டேனோ, என்ன பாவத்தினால் நீ இவ்வளவு கோவப்பட்டு விட்டாய் என்று நாம் கண்ணீர் விட்டிருப்போமா?
புயல் வரட்டுங்க, நம்மளை தப்பிக்கிறதுக்கு என்ன வழியை பார்த்துக்கலாங்க, நம்ம நாமே காப்பாற்றி என்ன வழி பார்த்துக்கலாங்க அப்படின்னு யோசிக்கிறமே தவிர்த்து இது காலங்களை மிக வேகமாய் கொண்டு செல்லும் கியாமத்திற்கு அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் மாற்று வழியை யோசியுங்கள். புயலே வராமல் இருப்பதற்கு என்ன வழி, அது நம் கையில் உண்டுங்கிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். நீங்கள் இஸ்திக்ஃபாரை கையில் எடுங்கள். இறைவா, அவர்களும் எங்களை போன்ற சகோதரர்கள் தான் உணவின்றி தவிக்கிற. எத்தனை பேர் உணவின்றி? ஒருவேளை நம்ம வீட்டில் பிள்ளை சாப்பிடலன்னா யோசிக்கிறோமே, மழை வந்ததற்கு பின்னால் வெறும் ரொட்டி துண்டி தூவி கொடுத்துட்டு வர்றாங்க. அந்த ரொட்டி துண்டை வச்சு அவனுக்கு பிடிச்சிருக்குதோ பிடிக்கலையோ, அவனால் சுய தேவையை சரியாக நிறைவேற்ற முடியல, தன்னுடைய ஆடையை சரியாக அலங்காரமாக மாற்றிக்கொள்ள முடியல, தான் நிம்மதியாக தன் பிள்ளைகளோடு தன் மனைவி பிள்ளைகளோடு குடும்பத்தில் இருக்க முடியல, கிடைக்கிறத வாங்கிறதுக்கு ரோட்டுக்கு ஆளா பறந்து வரானே, அவனை பற்றி நாம் யோசிக்க வேணாம். என் பாவம் தானே அவனையும் இந்த வழிக்கு கொண்டு வந்திருக்கு. கடற்கரை ஓரத்தில் உட்கார்ந்து அவன் தப்பா? நம்ம யோசிக்க சொல்கிறான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன். காற்று வேகமாய் வீசுகிற பொழுது, புயலின் முன் அறிவிப்பு வருகிற பொழுது நீங்கள் கொஞ்சம் மாறுங்கள், இல்லையானால் அடுத்த கடற்கரை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு காலம் வரும், லா தகூமு ஸாஅ ஹத்தா லா தம்துரு ஸமா வலா தம்புத்துல் அர்த். அவனுக்கு தானே புயல், அவனுக்கு தானே அழிவுங்கிற ஒரு காலம் வரும், மழையும் வராது விவசாயம் நடக்காதுன்னு அல்லாஹ் ரசூல் சொன்ன வார்த்தை. மழையும் வராது விவசாய பொருளும் வராது. இப்ப சாப்பாடுக்கு நீங்க ஏன் திண்டாடுவாங்கிற அல்லாஹ். கொஞ்சம் மாறுகிற பொழுது நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், உடனடியாக என்னை தேட ஆரம்பியுங்கள். நீங்கள் தேடுகிற அந்த மாற்றத்தில் சோதனை என்னால் மாற்றித்தர முடியும், உங்களுடைய வேதனைகளை உங்களை விட்டு தூரமாக்க முடியும். வெதர்மேன் சொல்லலாம் ஆயிரம் வார்த்தைகள், அது இங்கே போக போகுது, அங்கே போகுது, அப்படி கர்நாடகாவுக்கு போகுது, ஆந்திராவுக்கு போகுது, திடீரென்று திரும்பி சென்னைக்கே வந்து சேருது. எவனுடைய கணிப்பிலும் கிடையாது. எங்கே அல்லாஹ் நாடுகிறானோ அங்கே புயலை வலுவிழக்கச் செய்கிறான். எங்கே அல்லாஹ் நாடுகிறானோ புயலை கொந்தளிக்க செய்கிற இடத்தில் அல்லாஹ் சொல்லுவான், வானிலை மாற்றங்கள் நீங்கள் கணிக்கிற கணிப்பில் அல்ல. ஏன்னா எல்லாம் ஒரே பக்கம் போயிட்டு என்னையா ஸ்கூல்லையும் கூட சொன்னா மழையே வரல அப்படின்னு போய் கேட்டான் அவன் சொல்றான், கருவி எல்லாம் ஐம்பது வருஷம் முன்னாடி கருவி நான் என்ன செய்யுங்கிறான். அவன்கிட்ட குறை சொன்னா அவன் அடுத்தது மிஷினை குறை சொல்றான். நாம் குறை சொல்லியே பழகிப்பட்டுட்டோம். ஐம்பது வருஷம் முன்னாடி கருவி நூறு, எதை சொல்லியும் பிரயோஜனம் கிடையாது. சரி செய்ய வேண்டிய நம்முடைய வாழ்க்கையை நாம் சரி செய்யாமல் மழை அங்கே வருதா அங்கே வருதா இங்கே போகுதான்னு யோசிக்கிறதை விட புயல் என்று வருகிற பொழுது, மழை என்று வருகிற பொழுது நாம் கேட்க வேண்டியது, இறைவா எங்களுடைய பாவங்களின் காரணமாக எங்களுக்கு மழையை தராதே, அது வேதனையை மட்டும்தான் தரும். சய்யிபன் நாஃபியா, எங்களுக்கு பூமியில் தங்கி பிரயோஜனமாய் கதிர்களாய் வெளியே வருகிற பிரயோஜனமிக்க மலையை பூமிக்குள்ளே உரிய வைக்கிற அளவிற்கு பூமி தன்னகத்தை பிடித்து வைத்து கொண்டு எங்களுக்கு லாபகரமாய் மாறுகிற மலையாய்த்தா என்று கேளுங்கள் என்கிற நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைக்கு பின்னால் நமக்கு காலங்கள் மாறலாம், மழையின் சூழல்கள் மாறலாம், புயல்களுடைய சின்னங்கள் மாறலாம், எத்துணை வேண்டுமானாலும் மாறலாம். நாம் ஒரு மூமினாய் அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கத்தை நாடுகிற பொழுது காலங்களும் சரியாகும், கோலங்களும் சரியாகும். அவன் படைத்திருக்கிற அத்துணை விதமான மனித சக்திக்கு அப்பாற்பட்ட எல்லாவற்றையும் அவன் நமக்காக சமயமாக்கி தருவான், நல்லதாக்கி தருவான் என்கிற வார்த்தையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த புயலினால் பாதிக்கப்பட்டிருக்கிற எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் விரைவான நிவாரணங்களையும் அவருடைய உடைமைகளும் வீடுகளும் இழப்புகளும் எல்லாம் சரி செய்யப்பட்டு சரியான வாழ்க்கையின் பக்கம் திரும்பி வருவதற்குண்டான தௌஃபீக்கோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற திடீர் ஆபத்துகள், அதுவும் குறிப்பாய் அதிகம் அதிகமாய் ஒரே நேரத்தில் ரெண்டு மூன்று புயல்கள் எல்லாம் உருவாகிற அபாயகரமான சூழல்கள் இந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை பாதுகாத்து அருள் பாலிப்பானாக. எல்லா மக்களுக்கும் வாழ்வை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிஅமத்துடைய வாழ்வாய் அவனுடைய பொருத்தத்திற்கு நான் வாழ்வாக ஆக்கி தந்த அருள் பாலிப்பானாக என்கிற நல்ல துஆவோடு வார்த்தையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.